சிகப்பு எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வண்ணம். ஏன்னா பேரன்புக்கும் பெருங்கோபத்துக்கும் சொந்தமான ஒரு வண்ணம் சிகப்பு. அறத்துக்கு சொந்தமான வண்ணம் சிவப்பு. நேர்மைக்கு சொந்தமான வண்ணம் சிவப்பு. எளிமைக்கு சொந்தமான வண்ணம் சிவப்பு. 1917ன்னு நினைக்கிறேன், ரஷ்ய புரட்சி முடிஞ்சது. லெனின் சொல்கிறார், ரெட் ஸ்கேர், அதாவது உலக நாடுகள் அனைத்திற்குமே சிகப்பை கண்டால் ஒரு பயம் அப்படின்னார். அந்த பயம் இன்னைய வரைக்கும் இருக்குது. உலக நாடுகளுக்கு மட்டுமில்லை, ஏழைகளை சுரண்டுபவன், மக்களை சுரண்டுபவன், ஏமாத்தணும்னு நினைக்கிறவன், இவன் எல்லாருக்குள்ளேயுமே சிகப்பை பார்த்தா ஒரு பயம் இருக்குது. எனக்கும் சிகப்பு வண்ணத்துக்குமான தொடர்பு என்ன? கம்யூனிசம் என்பது என்ன? ரொம்ப சிம்பிள். அது ஒரு தத்துவம், சமூக மற்றும் பொருளாதார கோட்பாடு. அதாவது இங்கே எல்லாம் எல்லாருக்கும் சொந்தம், எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம், கிடைக்கிறத எல்லோரும் பகிர்ந்துக்கிறோம். இதுதான் கம்யூனிசம். இதனுடைய கோட்பாடு என்ன? கொள்கைகள் என்ன? சமூகத்தில் ஒரு சமத்துவத்தை உண்டாக்குவது, பொருளாதாரத்தில், அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய வர்க்கங்களை அகற்றுவது, அதாவது இந்த ஏழை பணக்காரன், இருக்கிறவன் இல்லாதவன், இந்த பிரச்சனைகளை அகற்றுவது, இதுதான் கோட்பாடு. அப்போ கம்யூனிஸ்ட்னா யார்? ஒரு பொது உடைமைவாதி. நியாயமாக கம்யூனிஸ்ட்னா யாருன்னா ஒரு 3 வயசு குழந்தையை சொல்லுவேன். 3 வயசு குழந்தை மாதிரி இருக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாரும் மீதும் அன்பு செலுத்தணும், அங்கே பெருசு சிறுசுன்னு ஒன்றுமே இருக்கக்கூடாது. இவர் தான் கம்யூனிஸ்ட், இவர் தான் பொது உடைமைவாதி. ஒரு பணக்காரன் ஒரு ஏழை அப்படின்னா நம்ம ஏழை பக்கம் தான் நிற்கணும், அவன் தான் கம்யூனிஸ்ட். ஒரு இருக்கிறவன் இல்லாதவனா இல்லாதவன் பக்கம் தான் நிற்கணும், அவன் தான் கம்யூனிஸ்ட். ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் அடி வாங்குறான்னா அடி வாங்குறவன் பக்கம் தான் நிற்கணும், அவன் தான் கம்யூனிஸ்ட். நம்மளால் இருக்க முடியுதா? இந்த கேள்வி எனக்குள்ளே எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும். மலையாளத்துலேருந்து எனக்கு ஒரு படம் வருது, கிருஷ்ணபிள்ளை. அவர் தான் கேரளாவில் கம்யூனிஸ்ட்டை ஃபவுண்ட் பண்ணவர், நிறுவியவர். கிருஷ்ணபிள்ளையா நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. நான் அந்த கேரள தலைவர், அதாவது கிருஷ்ணபிள்ளையா நடித்தேன். அதாவது ஆங்கிலேயர்கள் அவரை தேடுறாங்க, இவர் காடுக்குள்ளே போய் ஒரு இடத்துல பதுங்கி தங்கி இருக்கிறாங்க. அங்கே ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பை தோழர்கள் அடிக்க போகும்போது கூட சொல்கிறாரு, அது இருக்க இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம், அதை ஏன் அடிக்கிற, நாம் தான் அதை துன்புறுத்துகிறோம், அது நம்மளை ஒன்றுமே செய்யாது விடு அப்படின்றார். அவ்வளவு நல்ல மனிதர்கள். அந்த படம் பண்ணும்போது கேரளாவில் இருந்த கம்யூனிசம் முழுவதுமாக படிக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். தெலுங்கு கும்மிடி நரசையா அப்படின்னு ஒரு தோழர், அவருடைய வாழ்க்கை வரலாறுன்னு நான் நடித்தேன். இப்போ நடிச்சிட்ருக்கேன். 5 முறை சட்டசபை உறுப்பினர். முதல் முறை ஜெயிச்சு சட்டசபைக்குள்ளே போகும்போது சைக்கிளோடு போகிறாரு. இது சட்டசபை உறுப்பினர்கள் வரக்கூடிய பாதை அப்படின்னு சொல்லி அவர் நிறுத்துகிறாங்க. நானும் சட்டசபை உறுப்பினர் தான் அப்படின்னு சொல்லி சைக்கிளோடு உள்ளே போன ஒரு மனிதன். அவரை சந்தித்து பேசும்போது அவ்வளவு எளிமை, அவ்வளவு மனநிறைவான ஒரு வாழ்க்கை.